ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 347. நாட்டந்தங்கி கொங்கை என துவங்கும் வேப்பஞ்சந்தி திருப்புகழ். ராகம் ஹிந்தோளம், தாளம் ஆதி.
நாட்டம் தங்கி கொங்கை குவடே படியாதே. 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 நாட்டம் தந்த கண்ட கமல பதம் ஏவார். நாட்டம் தொண்ட கண்ட கமல பதம் ஏவார். நாட்டம் தொண்டர் கண்ட கமல பதம் ஏவார். நாட்டு தொண்டர் கண்ட கமல பதம் ஏவார். வாட்டம் கண்டு கண்ட தமர படை மீதே. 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 மாற்றம் தந்து பந்தி சமருக்கு எதிரானோ. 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 கூட்டம் தந்து சிந்தே சிதற ஒருவோனே. கூட்டம் தந்து சிந்தே சிதற பொறுவோனே. கூட்டம் தந்து சிந்தே சிதற பொறுவோனே. கூட்டம் தந்து சிந்தே சிதற பொறுவோனே. கூட்ட பந்தி சிந்தை குணமோ தொழிற்வேலா. கூட்ட பந்தி சிந்தை குணமோ தொழிற்வேலா. கூட்ட பந்தி சிந்தை தொழிவேலா கூற்றம் பந்தி சிந்தை குணமோ தொழிவேலா வேட்டம் தொந்தி தந்தி பரனுக்கு இளையோனே. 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 வேப்பஞ்சந்தி கந்த குமர பெருமாளே. வேப்பஞ்சந்தி கந்த குமர பெருமாளே.
வேப்பஞ்சந்தி கந்த
குமர பெருமாளே. வேப்பஞ்சந்தி கந்த குமர பெருமாளே. நாட்டு தொண்ட கண்ட கமல பதம் ஈவாய். நாட்டு தொண்ட கண்ட கமல பதம் ஈவாய். வேப்பஞ்சந்தி கந்த குமர பெருமாளே. வேப்பஞ்சந்தி கந்த குமர பெருமாளே.
பாடல் எண் 347. நாட்டந்தங்கி என துவங்கும் வேப்பஞ்சந்தி திருப்புகழ். வேப்பஞ்சந்தி எனும் திருத்தலம் சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் உளுந்தூர்பேட்டைக்கு தெற்கில் 24 கிலோமீட்டர் தொலைவுள்ள வேப்பூர் ஆகும். இத்தலத்தில் ஞானஸ்கந்தமூர்த்தி காட்சியளிக்கின்றார். நாட்டந்தங்கி கொங்கை குவடில் படியாதே. நாட்டம் தங்கி உன்னிடத்திலே நோக்கத்தையும் பக்தியையும் செலுத்தி கொங்கை குவடில் படியாதே, சிற்றின்ப வழியிலே செல்லாமல் நாட்டும் தொண்டர் கண்ட கமலப்பதம் ஈவாய். நாட்டும் தொண்டர்க்கு உன் திருவடியிலே தியானத்தை நிலைநிறுத்தும் அடியார் பெருமக்களுக்கு அண்ட கமல பதம் ஈவாய், அடைக்கல இடமாக திருவடி தாமரைகளை கொடுத்து அருள்வாய். வாட்டம் கண்டுட்ட அண்டத்தமரப் படை மீதே, வாட்டம் கண்டு உற்ற அண்டத்து அமரப்படை மீதே தளர்வு அடையும்படி தேவர்களின் படையுடன் சென்று மாற்றம் தந்து பந்தி சமருக்கு எதிரானோர். மாற்றம் தந்து சினமிகுந்த வீர பேச்சுக்களை பேசி பந்தி சமருக்கு எதிரானோர் கூட்டமாக போருக்கு எதிர்த்து வந்த அசுரர்களுடைய கூட்டம் கந்தி சிந்தி சிதறப் பொருள்வோனே.
கூட்டம் சீர்கெட்டு திரிந்து போய் சிதறும்படி போர் செய்தவனே. அரக்கர் தேரணியிட்டு வளைத்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது கந்தர் அலங்காரத்திலே கூறுகிறார். கூற்றன் பந்தி சிந்தை குணமொத்தொழிர் வேலா. கூற்றன் பந்தி சிந்தை குணம் ஒத்து, யமராஜனின் நடுநிலை தவறாத மன இயல்பை போல விளங்குகின்ற ஒளிர் வேலா, ஒளிர் விடுகின்ற வேலாயுதத்தை உடையவனே. சீரான கோல பாடலில் கூறுகிறார், ஆராயும் நீதி வேலும் என்று. தீங்கு அடும் மாசு உன் நமன் என்கின்றார் கந்தர் அந்தாதியிலே. வேட்டம் தொந்தி தந்தி பரனுக்கு இளையோனே. பக்தர்களுடைய மனோரதங்களை நிறைவேற்றுபவராகிய தொந்தி கணபதிக்கு தம்பியே. வேப்பம் சந்தி கந்த குமரப் பெருமாளே. வேப்பம் சந்தியிலே விளங்கும் கந்தனே, குமரனே, உன்னுடைய திருவடியிலே தியானத்தை நிலைநிறுத்தும் அடியாருக்கு அடைக்கல இடமாக திருவடி தாமரைகளை கொடுத்து அருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.